ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி 25/01/2024 Kerala lottery கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நேற்று போட்ட பம்பருக்கான வீடியோ இதுக்கு முந்தான வாட்டியே போட்டேன். ஸோ பம்பருக்கு ஆல் போர்டு வந்து 4 9 வரும் அப்படின்ட்டு ஒரு வாரம் முன்னாடியே சொன்னேன். ஸோ 9 நல்லா பாஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா, 9. ஸோ பம்பருக்கு எதிர்பார்க்க முடியாத ஒரு ரிசல்ட்டு 91. நம்ம என்ன நம்பர் கொடுத்துருப்போம் அப்படின்ட்டு பம்பர் வீடியோவில் பார்த்துங்க. அதுக்கு முந்தின வாட்டி ரிவ்யூ நான் போடல. 23ஆம் தேதி 24 தான் பம்பர் போச்சு. ஓகேங்களா, 23க்கு 73 37 இதை நான் கொடுத்தேன். ஸோ 37 73 அப்படின்றது நான் கொடுத்தேன். ஸோ அதையும் நான் காட்டிடுறேன். ஸோ நம்மளுக்கு நல்ல கணிப்பு கிடைக்கிற வரைக்கும் ஸோ இந்த மாதிரி ஒரு கணிப்பை நம்ம எடுத்து கொடுப்போம். அதெல்லாம் ஃபோன் வந்து எனக்கு சரி கிடையாது. ஃபோன் வரோன்ற இடத்துல வந்து இன்னும் ஃபோன் வரலை. ஸோ 37 73 நம்ம கொடுத்தோம். ஸோ நல்லா இட்டு. ஸோ இதை வந்து பாக்ஸாக யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா 137 வந்து பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா, இதை விட்டுடலாம், இது முடிஞ்சு போன கதை. ஸோ இது ஏன் சொல்கிறேன்னா, நம்ம இந்த கிராஸ் பேட்டர்னில் தான் வந்து நம்ம எடுத்தோம். டிஃப்ரெண்ட்டாக எடுக்கணுன்னுட்டு 372வும் 793யும் வந்து நான் டைப் பண்ணி போட்டு அதுலேருந்து தான் 37 73 அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தேன். ஓகேங்களா, இன்றைக்கி டிஏபிசி எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்றது பார்த்தா, இந்த நாலு நாள் ரிசல்ட்டு, அதாவது பம்பரோட மிஷின் எல்லாத்துக்கும் ஒரே மிஷின் தான். பம்பரை சம்மந்தப்பட்ட, அதாவது இந்த மிஷின் நம்பர், இந்த மிஷினில் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் பம்பர் ரிசல்ட்டு. இப்போ இன்றைக்கி 25க்கு இந்த பம்பர் ரிசல்ட்டை சம்மந்தப்படுத்தின மாதிரி, அதாவது ஒரே மிஷின் தான் அப்படின்னு சொல்கிறத நான் உங்களுக்கு இங்கே எடுத்து சொல்கிறேன். இல்லை, பம்பரில் லாஸ்ட்டு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 0914. ஓகேங்களா, இப்போ நம்ம அந்த கிராஸ் ஒரு பேட்டர்ன் நம்ம பார்த்தோம். ஸோ இன்றைக்கும் அந்த கிராஸ் பேட்டர்னில் இருக்க மாதிரி தான் ஒரு கணிப்பு வந்து எனக்கு கிடைக்கிது. ஸோ அதனால தான் நான் எடுத்து கொடுக்குறேன். ஸோ டபுள்ஸா ட்ரிபிள்ஸா அப்படின்றதுன்னு பார்ப்போம். 3 நாள் வந்து டபுள்ஸே இல்லாமல் வந்துச்சு. ஸோ ட்ரிபிள்ஸில் ஃபாலோ அப் நம்பரில் இருக்கிறத நோட் பண்ணிக்கிங்க. ஃபாலோ அப் நம்பர் ட்ரிபிள்ஸு 3 6 ரிப்பிட்டேஷன் இருக்குதுன்னு சொன்னேன். 3 9 3 8 இதை வந்து நீங்கள் வந்து தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். நான் இங்கே எழுதிடுறேன். இந்த இடத்துல நான் வந்து இங்கே என்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறேன். ஸோ இன்றைக்கி கிராஸ் பேட்டர்னில் பார்க்க போகிறது நம்ம 9 1 2 1 3 7 0 9 1. ஓகேங்களா, இந்த பேட்டர்னில் இருக்கிறது தான் நம்ம கிராஸ் பேட்டர்ன் பார்க்க போகிறோம். ஸோ 0 23 ஒரு பேட்டர்ன் வருது, 931 ஒரு பேட்டர்ன் வருது. ஸோ அப்போது ஏ போர்டு 9. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஏ போர்டு 2, பி போர்டு வந்து காமனாக 3, சி போர்டு பார்த்திங்கன்னா 0வும் 1ம் வருது. ஓகேங்களா? அப்போது இங்கே வந்து ரெண்டு போர்டு காமனாக வரதில்ல. ஏ போர்டு 7 அகெயின் 4. ஓகேங்களா? ஏ போர்டு அதாவது டி போர்டு 7 அல்லது அகெயின் 4. இப்போ நம்ம பி போர்டுக்கு மட்டும் ஒரு பேட்டர்ன் மட்டும் நம்ம எடுத்துட்டா இன்றைக்கான கணிப்பு நம்ம பக்காவாக முடிஞ்சிடும். ஓகேங்களா? பி போர்டுக்கு நான் வந்து இந்த டி போர்டில் இருக்க கான்செப்டில் தான் அந்த ப்ளஸ் மைனஸில் எடுக்க போகிறேன். ஓகேங்களா? 2 + 2 4. ஓகேங்களா? 2 + 2 4 நான் அதையும் நான் கொடுக்குறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா 4 + 4 8. பி போர்டு மட்டும் 3 கான்செப்ட் வரும். ஓகேங்களா? 3 4 8 இந்த ரேஞ்சில் தான் வருது. 3 4 8. ஸோ இதில் இந்த பேட்டர்னில் வந்து டபுள்ஸ் வந்து வராத மாதிரி தான் இருக்குது. ஸோ பவர் டபுள்ஸ் இருக்குது. பவர் டபுள்ஸுங்கும்போது 9 4 1. ஓகேங்களா? 9 4 1. அப்படி இல்லைன்னா நீங்கள் இன்றைக்கி பிரதானமாக வந்து 4241 7241 இதுதான் வந்து மெயின். 4241 4 7241 4241. ஓகேங்களா? இது அடுத்தது பார்த்திங்கன்னா 7230 7940 4930 4240. வேறு ஏதாவது இதில் மிஸ் ஆகியிருந்ததுன்னா நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. ஸோ என்னோடய கணக்குக்கு இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் தான் வருது. ஸோ ஒரு 4 டிஜிட் ஃபாலோ நம்பர். ஓகேங்களா? 4 digit follow up number நான் தரேன். அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. 4 டிஜிட்டுக்கான ஃபாலோ அப் நம்பர் எப்போயுமே வந்து 4 டிஜிட்டுக்கான ஃபாலோ அப் நம்பர் வந்து நான் வந்து நோட் பண்ணி வச்சதில் எடுத்து கொடுக்குறது 6507. ஓகேங்களா? இது ஒருவேளை பவரில் ஃபாலோ அப் நம்பராக போச்சுன்னா 1052. ஓகேங்களா? பவர்ஸில் ஃபாலோ அப்பாக போச்சுன்னா 1052. ஓகேங்களா? ஃபாலோ அப் நம்பரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள்ஸில் வந்து ட்ரிப்பில் வந்து 666 999 88. ஓகேங்களா? நான் இங்கே பொறுமையாக ஒவ்வொரு நம்பரும் கொடுத்துருக்கேன். டிஏபிசியில் மெயினான எண்கள் சொல்லிட்டேன். 4241 அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து இம்பார்ட்டன்ட் மெயினான எண்கள். ஓகேங்களா? மெயினான எண்கள். டபுள்ஸில் ஒரே ஒரு செட்டு இன்றைக்கி டபுள்ஸ் வர்ற மாதிரி இருக்கிறதுல ஒரே ஒரு கணிப்பு சொல்கிறேன். 5 2 5 5 2 5 ABC 5 2 5 3 digit 0 7 0. ஓகேங்களா? இதை தாண்டி இந்த 5 2 5 0 வரும். ஏபிபிசி ஏசி இம்பார்ட்டன்ட். ஏபிபிசி ஏசியில் இம்பார்ட்டன்ட் 24 40 30 41. ஓகேங்களா? 24 40, இது 6 இல்லை, 40 30 41. ஓகேங்களா? இதில் வந்து ஆல் போர்டு 4, ஆல் போர்டு வந்து 4 மாஸ் ஹிட் ஆகிறதுக்கு அளவுக்கு ஒரு பாசிபிள் இருக்குது. மாஸ் ஹிட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ பார்த்துக்குங்க. பார்த்துட்டு நம்ம கணிப்பை எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோடய ஃபோனு ரெடி ஆகலை, அட்லீஸ்ட் நான் சர்வீஸாவது கொடுக்கணும். அதனால் வீட்டில் இருக்க ஃபோனில் உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் போட்டுட்ருக்கேன். ஸோ அந்த ஆப்பெல்லாம் வந்து 4 டிஜிட்டுக்கான எழுத்து இப்படி போடுற ஆப்லாம் வந்து அதில் ஒர்க் ஆகலை. ஸோ அதனால் நான் இந்த மாதிரி எடுத்து கொடுக்குறேன். எனக்கு வாங்கி தர சொன்ன அண்ணன் வந்து முருகையன் அண்ணன் வந்து இன்னும் இது வரைக்கும் அந்த அண்ணனுக்கு ஏதோ வெளியே எங்கேயோ போயிட்டேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓகே, வாங்கி தருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். ஸோ அது கிடச்சிதுன்னா ரெகுலராக உங்களுக்கு 4 டிஜிட்டில் வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.